Praise the Lord. ஒபதியா பதினைந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நீ செய்தபடியே உனக்கும் செய்யப்படும், உன் செய்கையின் பலன் உன் தலையின் மேல் திரும்பும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல நீ செய்தபடியே உனக்கு செய்யப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்துல நாம் பார்த்தபடி நாம் என்ன செய்கிறோமோ அதை தான் நாம மறுபடியும் பெற்றுக்கொள்ளுவோம். இன்றைக்கு நம்மளுடைய விருப்பம் ஒன்னா இருக்கும், ஆனா நாம செய்யக்கூடிய காரியம் வேற ஒன்னா இருக்கும். நல்லா சொல்லணும்னா நாம நமக்கு நன்மையா வரணும்னு பெற்று நாம நினைப்போம், ஆனா மற்றவர்களுக்கு தீமையை நாம் விதைப்போம் பிரியமானவர்களே. ஆனால் இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நாம் மற்றவர்களுக்கு என்ன செய்கிறோமோ அதை தான் நாம் பெற்றுக்கொள்வோம் பிரியமானவர்களே. ஒருவேளை நம்ம யோசிக்கலாம், நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என்னுடைய பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என்னுடைய வருங்காலம் நல்லா இருக்கணும், என்னுடைய எதிர்காலம், என்னுடைய பேர பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு யோசிப்போம். ஆனா மற்றவர்களுக்கு நாம் எதை விதைக்கிறோம் என்று நாம் சிந்தியாமல் இருக்கிறோம் பிரியமானவர்களே. நாம் அதை பத்தி யோசிக்கவே மாட்டோம். மற்றவங்களுக்கு நம்ம நன்மை செய்யறோமா செய்யறோமா இல்ல அநியாயமா மற்றவங்களை ஏதாவது குற்றச்சாட்டு வைக்கிறோமா, மற்றவங்களுக்கு நியாயப்படி செய்கிறோமா, இல்ல அநியாயமா அவர்களை நம்ம அவதூறாய் பேசுகிறோமா என்று சொல்லி நாம் இப்படிப்பட்ட காரியத்தை நினைக்காம எனக்கு நல்லது நடக்கணும், என் குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும்னு கேட்டா எப்படி பிரியமானவர்களே நடக்கும்? மற்றவர்களுக்கு நாம் எதை விதைக்கிறோமோ அதை தான் நாம் நமக்கு அறுக்க முடியும் பிரியமானவர்களே. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது, அநியாயம் செய்கிறவன் வருத்தத்தையே அறுப்பான் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அநியாயத்தை நாம் விதைத்தோமே ஆனால் வருத்தத்தை மாத்திரம்தான் அறுக்க முடியும் என்று எழுதியிருக்கிறது. அப்ப அநியாயத்தை நாம் விதைத்து விட்டு அதிலிருந்து நாம் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அநியாயத்தினுடைய முடிவு என்னன்னு வசனம் இருக்குதுன்னா அது வருத்தமே என்று வசனம் இருக்கிறது. ஆகாப் ராஜாவை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆகாப் ராஜா சாதாரண ஒரு திராட்சை தோட்டத்துக்கு அவன் ஆசைப்பட்டான். அவன் ஒரு பெரிய ராஜா தான், ஆனா அவன் சாதாரண ஒரு திராட்சை தோட்டத்துக்கு ஆசைப்பட்டான். நாபோத்துடைய தோட்டம், நாபோத்துக்கு இருந்தது அந்த ஒரு தோட்டம் மாத்திரம்தான். அவனிடத்துல வேற செல்வாக்கு எதுவும் கிடையாது. ஆனா இவன் ஒரு நாட்டுக்கே ராஜா, ஒரு நாட்டையே ஆள்பவன். ஆனா அந்த தோட்டத்துக்கு அவன் ஆசைப்பட்டு ஒரு அநியாயமான ஒரு பழியை சுமத்தி ஒரு அநியாயமாய் அன்றைக்கு ஒரு ரத்தம் சிந்தப்பட்டது. பிரியமானவர்களே, அன்றைக்கு அநியாயமாய் சிந்தப்பட்டுச்சு. அநியாயத்து நிமித்தம் அவன் ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்தான். ஆனால் கர்த்தர் அந்த அநியாயத்து நிமித்தம் ஆசீர்வாதத்தை கொடுக்கல. அநியாயத்து நிமித்தம் வருத்தத்தையும் சஞ்சலத்தையும் கொடுத்தார். பிரியமானவர்களே, இரண்டு ராஜாக்கள் பத்தாம் அதிகாரத்துல நாம் பார்க்கும் பொழுது ஆகாபுக்கு சொந்தமானவர்கள் கிட்டத்தட்ட ஏறக்குறைய எழுபது பேர் இருந்தாங்களாம். எழுபது பேரையும் ஒரே நாளில கர்த்தர் சங்கரித்தார். பிரியமானவர்களே, ஏகோ என்கிற ஒரு மனிதனை கொண்டு கர்த்தர் அந்த நாளிலே சங்கரித்தார். அநியாயத்தை விதைத்தா வருத்தத்தை மாத்திரமே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒருவேளை நம்ம யோசிக்கலாம், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் சந்ததி நல்லா இருக்கணும்னு சொன்னா மற்றவர்களுக்கு நாம் என்ன செய்கிறோம் என்று ஃபர்ஸ்ட் நம்ம யோசிக்கணும். அதுக்கு அடுத்ததுதான் நாம் என்ன பெற்றுக்கொள்ளுவோம் என்று நாம் நினைக்க முடியும். பிரியமானவர்களே, ஒருவேளை இன்றைக்கு கர்த்தர் உங்களிடத்துல பேசுவாரே ஆனால் சிந்தித்து பாருங்க. நான் நல்லா இருக்கணும், எனக்கு நன்மை நடக்கணும் என்று சொல்லுகிறீர்களே, அநேகருக்கு அநியாயமாய் செய்கிறதை சற்று நினைவு கூறுவோம். ஆண்டவரிடத்துல நம்ம ஒப்புரவாவோம். ஆமா ஆண்டவரே, அநேகரிடத்துல நான் அநியாயத்தை தான் நான் செஞ்சிருக்கிறேன், அநேகர் இடத்துல நான் தீமையை தான் நான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நம்ம மனம் திரும்பணும்னா ஆண்டவர் இப்படிப்பட்ட வருத்தத்தை சஞ்சலத்தை நமக்கு ஆசீர்வாதமாய் அவர் மாற்றுவார். அதனால சற்று சிந்தித்து பார்ப்போம். கர்த்தரிடத்துல இருந்து ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.